SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை பொறுப்பு கொடுக்கப்பட்டால். கஜினி முகமது தனது முதல் மந்திரியாக ஒரு கருப்பின அடிமையான ஆயாஸ் அப்படிங்கிறவர் நியமித்தார். இது குறித்து மற்ற அரசவை அங்கத்தினர்களுக்கு பயங்கரமான கோபம். ஒரு நாள் ஆயாஸ் இல்லாத சமயம் அவங்க கஜினி முகமது கிட்ட கேட்டாங்க, எங்களை எல்லாம் தவிர்த்து ஒரு கருப்பின அடிமையை ஏன் உங்கள் முதன் மந்திரியாக நியமிச்சீங்க அப்படின்னு. கஜினி அமைதியாக அவங்கள பார்த்து கேட்டாரு, அதற்கான காரணத்தை நான் சொல்றேன், அதற்கு முன்னாடி உங்களில் ஒருவர் எனக்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார். அனைவருமே அரசரிடம் பார்த்து என்ன செய்ய வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே கஜினி முகமது சொன்னாரு, நமது நகர வாயிலுக்கு சென்று அங்க என்ன இருக்கிறது என்று பார்த்து வாருங்க அப்படின்னு. ஒரு மந்திரியும் போனாரு. அவர் பார்த்து விட்டு திரும்பவும் வந்தாரு. வந்த உடனே, அரசே, அங்க சில நாடோடிகள் முகாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே கஜினி முகமது கேட்டாரு, அவர்கள் எங்கிருந்து வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டாரு. பதில் சொல்ல முடியல அந்த மந்திரியால. அவரு யோசித்தபடி நின்றாரு. அரசே, நீங்கள் அங்க என்ன இருக்கிறது என்பதை பார்த்து வர மட்டும் தானே சொன்னீங்க அப்படின்னு சொன்னாரு. அரசர் இன்னொருவர் அனுப்பி அவர்கள் எங்கிருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு வர சொன்னார். இன்னொரு மந்திரியும் அங்கிருந்து கிளம்பி போனார். அவரு வந்ததுக்கு அப்புறமா, அரசே, அவர்கள் பலாக் என்ற இடத்தில் இருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். உடனே அரசர், சரி, அவர்கள் இங்கிருந்து எப்போது கிளம்புவாங்க அப்படின்னு கேட்டாரு. அந்த இரண்டாவது மந்திரி, தாங்கள் அதை பற்றி விசாரிக்க சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு மந்திரியாக சோதித்த பிறகு கஜினி தனது முதல் மந்திரியான ஆயாஸை அங்கு அழைத்து வர சொன்னார். ஆயாஸ் அங்கு வந்தார். ஆயாஸ் வந்ததும் கஜினி முகமது அவரை பார்த்து, ஆயாஸ், நமது வாயில் வரை சென்று அங்க என்ன இருக்கிறது என்று கொஞ்சம் பார்த்து வா அப்படின்னு சொன்னார். ஆயாஸ் போய்விட்டு ஒரு மணி நேரம் கழித்து அங்கு வந்தார். ஒரு நாடோடி கும்பல் அங்கு வந்திருக்கு அரசே அப்படின்னு சொன்னார். உடனே கஜினி முகமது கேட்டாரு, எங்கிருந்து வந்திருக்கிறது அப்படின்னு. ஆயாஸ் சொன்னாரு, பலாக் என்ற நாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க அரசே அப்படின்னு சொன்னார். எங்கே போகிறார்கள் அப்படின்னு கேட்டாரு. காபூலில் இருந்து ரதாகாஹானுக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னாரு. மொத்தம் எத்தனை பேரு அப்படின்னு கேட்டாரு. 114 பேர் அப்படின்னு சொன்னாரு ஆயாஸ். எத்தனை ஆண்கள் அப்படின்னு கேட்டாரு. 49 ஆண்கள் அப்படின்னு சொன்னாரு. பெண்களும் குழந்தைகளும் எத்தனை பேர் அப்படின்னு கஜினி கேட்டாரு. 43 பெண்கள், 22 குழந்தைகள் அப்படின்னு சொன்னாரு ஆயாஸ். அவர்களது தொழில் அப்படின்னு கேட்டாரு. கத்திகளும் வாள்களை தீட்டுவதும் அப்படின்னு சொன்னாரு ஆயாஸ். அவர்களிடம் எத்தனை மிருகங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டாரு கஜினி முகமது. 5 ஒட்டகங்கள், 8 குதிரைகள், 14 பசுக்கள், 17 ஆடுகள் அப்படின்னு சொன்னாரு ஆயாஸ். ரொம்ப நல்லது ஆயாஸ், நீ போகலாம் அப்படின்னு சொன்னாரு கஜினி முகமது. ஆயாஸ் போனவுடன் தனது அவை உறுப்பினர்களை பார்த்து அவர் கேட்டாரு, நான் எதனால ஆயாஸை எனது முதல் மந்திரியாக நியமித்துள்ளேன் என்பதன் காரணம் இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். நான் சொல்வதை விட அதிகமாக அவர் வேலை செய்கிறார். ஒரு பொறுப்புகளை நாம் கொடுக்கும்போது அவர்கள் அதற்கு சரியானவரா என்று தேர்வு செய்த பின்னரே நான் முடிவு செய்வேன் அப்படின்னு சொன்னாரு கஜினி.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.